வணக்கம் நேர்களே. தற்போது கனடாவிலே பாஸ்போர்ட்கள் வழங்குவது தாமதமாகலாம் என்கின்ற ஒரு தகவல் வெளியாகி இருக்கின்றது. குறிப்பாக கனடாவினுடைய அரசாங்கத்தின் சிக்கன கொள்கைக்கு ஏற்றது போலாக கனடிய கடவுச்சீட்டு அலுவலகங்களில் ஆட்குறைப்பு செய்யப்பட இருக்கின்றது. எண்ணூறு பேருக்கும் அதிகமானவர்கள் வேலை இழக்கக்கூடிய ஒரு அபாயம் ஏற்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கின்றது. கனடா முழுவதும் கடவுச்சீட்டு அலுவலகங்களில் பணியாற்றும் சுமார் எண்ணூறு தற்காலிக ஊழியர்கள் எதிர்வரும் ஜூன் மாத இறுதிக்குள் பணி நீக்கம் செய்யப்பட இருப்பதாக கனடாவின் வேலைவாய்ப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு திணைக்களம் E S T C உறுதிப்படுத்தியுள்ளது. கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறையும் என எதிர்பார்க்கப்படுவது இந்த ஆட்குறைப்புக்கு காரணம் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனடாவில் வசிக்கின்ற ஆயிரக்கணக்கான தமிழர்கள் உட்பட பல சமூகத்தினரிடையே இந்த செய்திகள் அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கின்றது. சமீபத்திய ஆண்டுகளில் கனடாவுக்கு குடிபெயர்ந்தவர்கள் மற்றும் வெளிநாட்டு பயணங்களை அடிக்கடி மேற்கொள்ளும் கனேடியர்களுக்கு இந்த நடவடிக்கை கடவுச்சீட்டு பெறுவதிலே தாமதத்தை ஏற்படுத்துமோ என்கின்ற ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தி இருக்கின்றது. வேலைவாய்ப்பு மற்றும் சமூக மேம்பாட்டு திணைக்களம் வெளியிட்டிருக்கின்ற அறிக்கையில் பார்க்கின்ற போது கடவுச்சீட்டு விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறையும் என எதிர்வு கூறப்பட்டிருப்பதால் கனடா முழுவதும் இருக்கின்ற சேவை மையங்களில் பணியாற்றுகின்ற சுமார் எண்ணூறு தற்காலிக ஊழியர்களின் பணி ஒப்பந்தங்களை ஜூன் மாத இறுதியிலே முடிவுக்கு கொண்டுவர முடிவெடுத்திருப்பதாக அது தெரிவித்திருக்கின்றது. இந்த முடிவு நிதி ரீதியான நிர்வாகத்தை உறுதிப்படுத்தும் ஒரு தேவை எனவும் இலகுவாக எடுக்கப்பட்ட ஒரு முடிவு இது அல்ல எனவும் திணைக்களம் குறிப்பிட்டிருக்கின்றது. கடவுச்சீட்டு திட்டம் ஒரு சுய நிதி சேவையாகும். எனவே விண்ணப்பங்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப பணியாளர்களின் எண்ணிக்கையை சீரமைக்க வேண்டியது அவசியம் எனவும் விளக்கம் அளிக்கப்பட்டிருக்கின்றது. அதாவது ஒவ்வொருவரும் கடவுச்சீட்டுக்கு விண்ணப்பிக்கின்ற போது அந்த திணைக்களத்திற்கு கிடைக்கின்ற வருவாயின் அடிப்படையில் தான் தங்களுடைய செலவினங்களை அந்த திணைக்களம் ஒதுக்கீடு செய்ய முடியும். ஆகவே கடவுச்சீட்டு கோருகின்ற எண்ணிக்கை குறைகின்ற போது வருவாய் குறையும். ஆகவே அதை கட்டுப்படுத்துவதற்கு தமக்கு இந்த ஆட்குறைப்பு அவசியம் என்று அந்த திணைக்களம் தெரிவித்திருக்கின்றது. இருந்த போதிலும் இதற்கான காரணம் என்ன என்று அலசி ஆராயத்தான் வேண்டும். பின்னணி பார்த்தோமாக இருந்தால் கனேடியர்கள் தற்போது அதிகமாக உள்நாட்டில் தங்குவதையே தெரிவு செய்வதால் கடவுச்சீட்டுகளுக்கான தேவை குறைந்திருப்பதாக ஆரம்ப கட்ட தகவல்கள் தெரிவிக்கின்றன. இருப்பினும் கொரோனா பெரும் தொற்றுக்கு பின்னரான பயண கட்டுப்பாடுகள் தளர்ந்த நிலையிலே உடனடியாக அதிகரித்த தேவை இந்த பாஸ்போர்ட் திணைக்களத்திற்கு ஏற்பட்டது. ஆகவே அவர்கள் உடனடியாக பணி அதிகரிப்பை கொண்டு வந்தார்கள். அது தற்காலிக பணியாளர்களால் நிரப்பப்பட்டது. ஆனால் தற்போது அந்த விண்ணப்ப அதிகரிப்பானது இயல்பு நிலைக்கு திரும்பி இருப்பதும் கடவுச்சீட்டு புதுப்பித்தல் போன்ற சேவைகள் இணைய வழியில் மேற்கொள்ளப்படுவது அதிகரித்திருப்பதும் இந்த விண்ணப்பங்கள் குறைவதற்கு காரணமாக இருக்கலாம் என தற்போது ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். ஆகவே விண்ணப்பங்கள் ஆன்லைன்ல செய்யப்படுவது அதிகரிக்குமாக இருந்தால் அதனூடாக செலவு குறையும். செலவு குறைகின்ற போது இவர்கள் கூறிய செலவுகளை கட்டுப்படுத்துவதற்காகத்தான் இந்த பணி நீக்கங்கள் செய்யப்படுகின்றது என்கின்ற ஒரு கருத்து என்பது இந்த இடத்திலே ஒன்றுக்கொன்று முரணானதாக நிச்சயமாக வருகின்றது. ஏனென்றால் இணைய வழியிலே சேவைகள் அதிகரிக்கின்ற போது நிச்சயமாக குறைந்த செலவிலே அதிக வருமானம் வரும். ஆகவே அவர்களால் தொடர்ந்து பணத்தை வழங்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கும். ஆனால் தவிர்த்து கொரோனாவின் பின்னரான உடனடி பாஸ்போர்ட் ரினியூவல் சேவைகளுக்கான தேவை அதிகரித்தது. அது தற்போது சகஜ நிலைக்கு மாறியிருப்பதன் காரணமாக அதிக ஊழியர்கள் தேவையில்லை என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு வாதமாகத்தான் இருக்கின்றது. இருப்பினும் பொதுச்சேவை கூட்டமைப்பு, அதாவது Public Services Alliance of Canada P S A C போன்ற ஊழியர் சங்கங்கள் இந்த ஆட்குறைப்பு நடவடிக்கையால் கடவுச்சீட்டு விநியோகங்களில் தாமதங்கள் ஏற்படலாம் எனவும் காத்திருப்பு நேரங்கள் அதிகரிக்கலாம் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளன. இது மன உளைச்சலை கொடுக்கின்ற ஒரு செயல் என்றும் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். இது எப்படியோ இந்த ஆட்குறைப்பு கனடிய கடவுச்சீட்டு சேவைகளின் செயற்திறனில் எத்தகைய தாக்கங்களை ஏற்படுத்தும் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். வெளிநாட்டு பயணங்களை திட்டமிடும் கனேடியர்கள், குறிப்பாக தமிழர்கள், கடவுச்சீட்டு விண்ணப்பங்களை முன்கூட்டியே சமர்ப்பிப்பது நன்மை பயக்கும் என அறிவுறுத்தப்படுகின்றார்கள். கனேடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள் நேயர்களே. அதே போல நம்முடைய கனேடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதையும் உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். இணைவதற்கான இணைப்பு கீழே டிஸ்கிரிப்ஷனிலும் முதலாவது கருத்துரையிலும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. நன்றி.